இந்த காணொளியில இரண்டு முக்கியமான விடயங்களை பற்றி பார்க்க போகின்றோம். குறிப்பாக புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு வந்து இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். அதே சமயம் உள்நாட்டிலிருந்து பார்த்து கொண்டிருந்தாலும் கூட உங்களுக்குமே இது மகிழ்ச்சியான செய்தி. உங்களுக்கு தெரியும், அண்மையிலே வந்து அரசாங்கம் ஒரு வர்த்தமானி ஒன்றை வெளியிட்டிருந்தது. அதாவது கிட்டத்தட்ட 5940 ஏக்கர் காணிகள் அரசுடைமையாக்கப்படும் அப்படின்னு சொல்லி. ஆகவே அது தொடர்பாக ஒரு மகிழ்ச்சியான முடிவு ஒன்று கிடைத்திருக்கு என்று சொல்ல வேண்டும். ஆகவே அது என்ன என்பதை வந்து இந்த காணொலியை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அதே சமயம் நாட்டிலே கொழும்பு மற்றும் யாழ்ப்பாணம் உட்பட்ட பல பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அது என்ன தொடர்பாக, என்ன காரணங்களுக்காக இந்த சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது, எந்தெந்த பகுதிகளுக்கு விடுக்கப்பட்டிருக்கின்றது என்கின்ற முழு விவரங்களையும் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த இரண்டு விடயங்கள் தொடர்பான விரிவான தகவல்களை நாங்கள் பார்ப்போமானால், உங்களுக்கு தெரியும், கடந்த மார்ச் மாதம் 28ஆம் தேதி அன்று அரசாங்கத்தினால ஒரு வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டிருந்தது. அது பற்றி நானுமே ஒரு காணொலி ஒன்று வெளியிட்டிருந்தேன். குறிப்பாக வடக்கு பகுதியில முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் மாவட்டங்களை உள்ளடக்கியதாக கிட்டத்தட்ட 5940 ஏக்கர் காணிகள் வந்து உங்களுடையதுதான் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதனை வந்து உரிமை கோராவிட்டால், அதற்கான சரியான ஆவணங்களை நீங்கள் ஒப்படைக்காவிட்டால் அது வந்து 3 மாத காலத்திற்கு பின்னராக, வெறும் 3 மாத காலங்கள் தான் அதற்கான ஒரு கால இடைவெளியாக கொடுக்கப்பட்டிருந்தது நீங்கள் அந்த காணிகளை உறுதிப்படுத்துவதற்கு. அப்படி இருக்கின்ற பொழுது அந்த 3 மாத கால முடிவில், அதாவது ஜூன் மாதம் 28ஆம் தேதி அளவுல வந்து அந்த காணிகள் அரசுடைமையாக்கப்படும் என்கின்ற மாதிரியாகத்தான் அந்த வர்த்தமானி வந்து இருந்தது. அந்த வர்த்தமானியில அனைத்து முகவரிகளும் கூட வழங்கப்பட்டிருந்த, அந்த காணிகளுக்கான முகவரிகளுமே வழங்கப்பட்டிருந்தது. இப்படி இருக்கிற சமயத்திலே இது தொடர்பாக பலரும் தங்களுடைய எதிர்ப்புகளையும் கொடுத்து, அது மட்டுமல்லாமல் எதிர்ப்புக்காக தங்களுடைய குரல்களை கொடுத்து, அதே சமயம் பலர் இறங்கி நடவடிக்கைகளையும் கூட ஈடுபட்டிருந்தார்கள். அதிலே உங்களுக்கு தெரியும், தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரான MA. Sumanthiran அவர்களும் கூட ஒரு அறிக்கை ஒன்றினை விட்டிருந்தார். அதாவது மே மாதம் 28ஆம் தேதிக்கு முன்னதாக அரசாங்கம் இதனை மீளப்பெறாவிட்டால் மே மாதம் 29ஆம் தேதி அன்று உலகளாவிய ரீதியில பாரியளவான போராட்டம் முன்னெடுக்கப்படும் என்கின்ற மாதிரியாக அவர் தன்னுடைய அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருந்தார். இப்படியெல்லாம் பல பேர் கிட்டத்தட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களும் கூட அதற்காக குரல் கொடுத்திருந்தார்கள். இப்படியெல்லாம் இருக்கின்ற இந்த சமயத்துல இன்றைக்கு மே மாதம் 27ஆம் தேதியாக இருக்கின்றது. இன்றைய நாள்ல பாராளுமன்றத்துல குறிப்பிட்ட அந்த வர்த்தமானியை வந்து தற்காலிகமாக மீளப்பெறுவதாக தீர்மானம் ஒன்று எடுக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பாக இன்னுமே எழுத்துப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. இருந்தாலும் பாராளுமன்றத்துல இந்த தீர்மானம் இன்றைய நாளில் எடுக்கப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக இந்த ஒரு விடயம் என்றது அரசாங்கத்துக்கு கிடைத்த ஒரு சரியான ஒரு பதிலடி என்று சொல்லி சமூக ஊடகங்களிலே பலருமே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், தமிழர் பகுதியிலே அது தமிழரினுடைய காணிகள் ஏகப்பட்ட காரணங்களினால அதற்கு உரிமை கோர முடியாத சூழ்நிலைகள் வந்து பலருக்குமே இருக்கின்றது. குறிப்பாக புலம்பெயர்ந்த தேசங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் பலர். அதே சமயம் இறுதி போர் காரணமாகவும் இன்னும் பல இதர காரணங்களினால அந்த ஆவணங்கள் அழிந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றதாகவே திடீரென வரும் 3 மாத காலங்கள் கொடுக்கின்ற சமயத்திலே அதற்குள்ளே அவர்களால் அந்த ஆவணங்களை தேடி எடுத்து அதனை வந்து சேகரித்து மீண்டுமாக கொண்டு வந்து அவர்களால் காட்ட முடியாமல் இருக்கலாம். ஆகவே அதன் பின்னராக அந்த 3 மாத முடிவில் அது வந்து அரசுடைமையாக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருந்தது. ஆனால் தற்பொழுது வந்து அது முறியடிக்கப்பட்டிருக்கிறது நான் சொல்ல வேண்டும். அதாவது மக்களினுடைய காணிகள் மக்களுக்கே மீண்டுமாக கையளிக்கப்பட்டிருக்கின்றது போன்றுதான் இருக்கின்றது. அதாவது எங்களுடைய காணிக்கு நாங்களே உரிமை கோரி இது எங்களுடையதான் அப்படின்னு சொல்லி போராடி அதனை மீட்க வேண்டியதான ஒரு சூழ்நிலையில அப்படியான எந்த ஒரு கஷ்டமும் படாமல் நிச்சயமாக அது மீண்டுமாக அந்த வர்த்தமானி மீள பெறப்பட்டிருக்கின்ற ஒரு விடயம் என்றது தமிழ் மக்களாகிய எங்கள் அனைவருக்குமே ஒரு மிகவும் சந்தோஷமான ஒரு விடயம்தான். ஆகவே இனி வருகின்ற காலங்கள்ல அரசாங்கம் வந்து தீர விசாரித்து சில விஷயங்களை வந்து, அதாவது தமிழ் மக்கள் என்று சொல்லி வருகின்ற பொழுது நிறைய விடயங்களை அவர்கள் தீர ஆராய்ந்து முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி பலருமே தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்த வட்டமாக இருக்கின்றார்கள். இது தொடர்பில், அதாவது இந்த வர்த்தமானி வெளியிட்ட தொடர்பாகவும் சரி, தற்பொழுது மீள பெற்றிருக்கின்ற விடயமாகவும் சரி, உங்களுடைய என்ன கருத்து என்ன என்பதை வந்து கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் நாங்கள் அடுத்தாக பார்க்க இருக்கின்றது என்றது வந்து உங்களுக்கு தெரியும், தற்பொழுது வந்து நாட்டிலே காலநிலை மாற்றம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலைமையில நாட்டிலே வந்து கொழும்பு மற்றும் யாழ்ப்பாணம் உள்ளிட்ட இன்னும் பல பகுதிகளுக்கு வந்து சிவப்பு எச்சரிக்கை, அதாவது அபாய எச்சரிக்கை வந்து விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த எச்சரிக்கை குறிப்பாக பாத்தீங்கன்னா இன்றைய தினம், அதாவது மே மாதம் 27ஆம் தேதி பிற்பகல் 12:30 மணியிலிருந்து நாளைய தினம் மே மாதம் 28ஆம் தேதி பிற்பகல் 12:30 மணி வரைக்கும் வருகின்ற 24 மணித்தியாலயங்களுக்குள் இந்த சிவப்பு எச்சரிக்கை வழங்கப்பட்டிருக்கின்றது. அதன் பின்னராகவும் என்ன மாதிரியான விடயங்கள் வந்து நடைபெற இருக்கும் என்றதை வந்து வளிமண்டலவியல் திணைக்களம் வந்து அறிவித்த வண்ணமாகவே இருப்பார்கள். இப்படி இருக்கின்ற இந்த சமயத்துல இந்த தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்த ஒரு காரணம், அதாவது இந்த சிவப்பு எச்சரிக்கை எதற்காக விடுக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தென்மேற்கு பருவமழை வந்து தீவிரமடைந்திருக்கின்ற இந்த காரணத்தினால எந்தெந்த பகுதிகளில் இந்த சிவப்பு எச்சரிக்கை வழங்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி சொன்னால், சிலாபம் முதல் புத்தளம் மற்றும் மன்னார் ஊடாக காங்கேசன் துறை வரையிலும், காலி முதல் அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையிலும் உள்ள கரையோர பகுதிகளுக்கு தான் இந்த எச்சரிக்கை வழங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த பகுதிகளில், நான் இப்ப சொன்ன இந்த பகுதிகளில் வந்து மணிக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்துல பலத்த காற்று வீசும் அப்படின்னு சொல்லியும், அதே சமயம் சில நேரங்கள்ல அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய கடல் வந்து கொந்தளிப்பாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லியும் வளிமண்டலவியல் திணைக்களம் வந்து அறிவித்தலை வழங்கி இருக்கின்றது. அதே சமயம் மறு அறிவித்தல் வரும் வரைக்கும், அதாவது இந்த 24 மணித்தியாலயங்களுக்கு இந்த சிவப்பு எச்சரிக்கையை வழங்கப்பட்டிருக்கின்றது என்றால் அந்த 24 மணித்தியாலயங்கள் முடிவிலையும் இது இனிமேல் உங்களுக்கு ஆபத்து கிடையாது என்கின்ற ஒரு அறிவித்தல் வர வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் எச்சரிக்கையாகத்தான் இருக்க வேண்டும் என்றதை வந்து அவர்கள் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். அதாவது மறு அறிவித்தல் வரும் வரைக்கும் கடற்படையினரோ அல்லது மீன்பிடி சமூகங்களை சேர்ந்த கடற்தொழிலாளர்களோ சரி அந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லியும் வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமின்றி மன்னார்ல இருந்து புத்தளம், கொழும்பு, காலி மற்றும் அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையிலான கடற்கரையோர கடல் பகுதிகளில் வந்து அலைகளினுடைய உயரம் வந்து சுமார் 2.5 மீட்டர் தொடக்கம் 3 மீட்டர் வரையில் வந்து அதிகரிக்க கூடும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது தொடர்பான அறிவித்தல்களை வந்து வளிமண்டலவியல் திணைக்களம் வந்து எதிர்காலத்திலையும், அதாவது நாளைய தினத்துக்கு பின்னதாகவும் அது தொடர்பான அனைத்து விவரங்களையுமே அவர்கள் தந்து கொண்டிருப்பார்கள். ஆகவே தயவு செய்து இந்த கடல் பகுதியை அண்டி இருக்கக்கூடியவர்கள் அல்லது அங்கு அடிக்கடி நீங்கள் கடற்பகுதிகளுக்கு வேலைகளுக்காக செல்பவர்களோ ஏனைய தேவைகளுக்காக செல்பவர்களோ இந்த வளிமண்டலவியல் திணைக்களத்தினுடைய அறிவித்தலை ஒவ்வொரு நாளும் நீங்கள் பார்த்த வண்ணமாகவே இருங்கள், தெரிந்து கொண்ட வண்ணமாகவே இருங்கள். இதனூடாக வரப்போகின்ற ஆபத்துகளில் இருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம். அதே சமயம் இந்த காலநிலை மாற்றம் காரணமாக பல உடல்நிலை கோளாறுகள், அதாவது நிறைய பிரச்சனைகள், நிறைய வருத்தங்களும் கூட உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே உங்களுடைய உடல்நிலை குறித்தும் நீங்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என்றதை வந்து இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.